அனைவருக்கும் வணக்கம். இது science with Anbu, medical student, University of Colombo. சரி, இன்றைக்கு நாங்கள் ஒரு தளவாடியில் என்னண்டு பிம்பம் உருவாகுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அப்போ தளவாடி, அதாவது plane mirror, தளவாடி plane mirror. அப்போ இப்படித்தான் நாங்கள் இதை தளவாடியை குறித்து கொள்ளுவோம். இப்படி கதிர்ப்படம் கீறுறதுக்கு, அதாவது இதில் இந்த ரே டயக்ராம் கீறேக்க நாங்கள் இதில் ஒரு ஒப்ஜெக்ட் இருக்குன்னு சொல்லி வச்சா இந்த பொருள் ஒப்ஜெக்ட் எங்கே பிம்பம் தோன்ற போகுதுன்னு சொல்லி கண்டுபிடிக்க போகிறோம். கதிர்ப்படம், அதாவது ரே டயக்ராம் என்று சொல்லி சொல்லுவோம். அதில் அப்போ பார்ப்போம், இதில் தளவாடி இருக்கு. இதுதான் எங்கட அந்த தெரிகிற பக்கம், இது மற்ற அந்த இரசம் பூசப்பட்ட பக்கம் இப்படி காட்டி இருக்கு. அப்போ பாருங்க, இதுல இருந்து வார ஒரு கதிரை எடுக்கிறேன், இதுல வந்து படுகுது. இப்ப இது என்னன்னு சொல்றோம் நாங்கள்ண்டா படுகதிர், படுகதிர் அதாவது இன்சிடென்ட் ரே. அப்ப இதுல படுகுதுன்னா அந்த புள்ளியில எங்கட தெறிப்பு விதி அதுக்கேற்ப இதுல ஒரு செவ்வன் கீறுவோம் நோமல். அப்ப இந்த படுகோணம், அதாவது theta I, angle of incidence என்று சொல்லுவோம். அதாவது படுகோணம் சமன் தெரிகோணமா இருக்கக்கூடிய மாதிரி இப்படி வரப்போகுது. Reflection, அதாவது இது ரிஃப்ளெக்டட் ரே, ஆகவே இதை தெரிகதிர் என்று தமிழ்ல சொல்லுவோம். ஆகவே ரிஃப்ளெக்டட் ரே இப்படி வருது. ஆங்கிள் ஆஃப் இன்சிடென்ஸும் ஆங்கிள் ஆஃப் ரிஃப்ளெக்ஷனும் சமனாக இருக்கக்கூடிய மாதிரி இப்படி தெறிப்பு விதிக்கமைவா இந்த கதிர் தெறிக்குது இந்த செவ்வனில். இது ஒரு கதிர். அடுத்தது இப்ப நாங்க இந்த பொருளை எங்க இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும்னா எங்களுக்கு குறைஞ்சது ரெண்டு புள்ளிகள் தெரிஞ்சாதான் கண்டுபிடிக்கலாம் என்ன. இப்ப இதுல அதே இடத்துல இருந்த அந்த புள்ளி, இந்த பொருள்ல இருக்கிற அதே புள்ளியில இருந்து இன்னொரு கதிர் வலிக்கிட்டு வருது. இங்கால ரெட்டுல காட்டுறேன், ரெண்டு அரோ போட்டு. அப்ப இதுக்கும் இவ்விடத்துல இந்த படுற இடத்துல ஒரு நோமல் கீறேன் நைன்டி டிகிரியில. அப்ப இதுக்கும் படுகோணம் சமன் தெரிகோணமா இப்படி போக போகுது. இதை வித்தியாசப்படுத்துறதுக்கு ரெண்டு டபுள் ஹெட் அரோ போட்டு காட்டுறேன். இதுல இந்த தீட்டா ஐ சமன் தீட்டா ஆர்ன்ற மாதிரி இந்த தெறிப்பு விதிக்கு அமைவாக இதுலேயும் நடக்க போகுது. இது என்ன பிளேன் மிரர்ன்றபடியா ஒரு சீரானதா இருக்க போகுது. அப்ப இந்த இது எங்களுக்கு இங்க இருந்து கண்ணை வச்சு பார்க்குற ஒரு ஆளுக்கு இந்த சிவப்பால கீறின இந்த கதிர் இங்கே இருந்து வார மாதிரி தெரிய போகுது. இந்த நீளத்துல கீறின அரோ இந்த கதிர் இப்படி இங்கே இருந்து வார மாதிரி தெரிய போகுது. இது ரெண்டும் இதுல சந்திக்குது. ஆகவே இந்த புள்ளி இங்கே இருக்கிற மாதிரி தெரிய போகுது. அப்ப இவர் தான் அந்த image. அப்ப இப்ப பாருங்க, இங்கால இருக்கிற பொருள் இங்கால இந்த மிரருக்கு உள்ள தெரியுது, பிளேன் மிரருக்குள்ள. ஆகவே இங்கால தெரிஞ்சாதான் அது உண்மையான பிம்பம் என்று சொல்லுவோம், ரியல் image. இதுல தெரிகிறது virtual, virtual image, அதாவது மாய பிம்பம் என்று சொல்லி சொல்லுவோம். அதே நேரம் இதுல பாருங்க, இந்த இந்த டிஸ்டன்ஸும் இந்த டிஸ்டன்ஸும் சமனா இருக்கும். இந்த மிரர்ல இருந்து ஆப்ஜெக்டுக்கான தூரமும் மிரர்ல இருந்து இந்த இமேஜுக்கான தூரமும் சமனா இருக்க போகுது. அதாவது பொருள் தூரம் சமன் பிம்ப தூரம். ஆகவே இந்த பொருளுண்ட சைஸும் இந்த இமேஜின் சைஸும் சமனா இருக்க போகுது, சேம் சைஸ், அதாவது பொருளுண்ட அளவுல இருக்கும். வேற என்ன இயல்பு கண்ணாடியில பாக்க நாங்க பாக்குற நாங்க மற்ற நேரானது. இப்ப நாங்க முகம் பாக்க எங்களை மாதிரியே தான் அந்த பிம்பமும் நிமிர்ந்திருக்கும். ஆகவே அப்ரைட் அல்லது எரெக்ட் என்று சொல்லலாம். தமிழ்ல நிமிர்ந்தது, நிமிர்ந்த பிம்பம் என்று சொல்லி சொல்லலாம். இது மாய பிம்பம் முதலாவது கேரக்டர், சேம் சைஸ் ரெண்டாவது, மூன்றாவது அப்ரைட் நேரானது அல்ல எரெக்ட் என்று சொல்லிக் கொள்ளலாம். அடுத்த நாலாவது லேட்டரலி இன்வெர்டட், அதாவது பக்க நேர்மாறானது தமிழ்ல. அதாவது இப்ப நான் கண்ணாடிக்கு முன்னுக்கு நின்று என் வலது கையை உயர்த்துறேன்னு சொல்லி சொன்னா அங்க கண்ணாடியில நிக்கிற பிம்பம் அது இந்த இடது கையை உயர்த்துற மாதிரி தெரியும். அதுதான் எனக்கு வலதா இருக்கிறது அந்த பிம்பத்தின் சார்பா. பிம்பம் இப்படித்தானே என்ன பார்த்து கொண்டிருக்கும், அப்ப அது இந்த இடது என்ற மாதிரி லெஃப்ட் ரைட் என்றது மாறி இருக்கும். அதைத்தான் பக்க நேர்மாறானது என்று சொல்லுவோம். இவ்வளவு தான் இந்த இதுல பிளேன் மிரர்ல உருவாகிற இமேஜின் கேரக்டரிஸ்டிக்ஸ். இதுல ஒரு புள்ளியை வச்சு கொண்டுதான் நாங்க எடுத்த நாங்க இதுல எத்தனை இஞ்சாலி பக்கமும் கீறலாம். இந்த அதே புள்ளிக்கு திரும்ப இன்னொரு ரெண்டு கதிர் இருந்தா மினிமம் படம் கீறலாம். இப்ப அதே புள்ளியில இருந்து இன்னொரு கதிர் இங்கால வருதுன்றா அதுக்கும் ஒரு நார்மலா நைன்டி டிகிரியில கீறி போட்டு இந்த படுகோணம் சமன் தெரிகோணமா இப்படி ஒரு கீறினோம்னா இந்த அரோ கட்டாயம் போடணும், அப்பதானே தெரியும் இங்கே இருந்து இங்க போகுதா இங்கே இருந்து இங்க வருதான்னு. அப்ப இந்த கதிரும் எப்படி வர போகுது, அதே இடத்துல இருந்து தான் வார மாதிரி எங்கட கண்ணுக்கு தெரிய போகுது. நாங்க இங்கால இருந்து தானே பார்க்கிறோம். இப்ப இதெல்லாம் வந்து இதுல தான் சேரப்போகுது அந்த புள்ளி. அப்படி இதுல இருக்கிற எல்லா புள்ளிகளுக்கும் கீறினா இதுல இந்த இமேஜில வந்து சந்திக்க போகுது. அப்ப இதுதான் இந்த தளவாடியில தோன்றுற பிம்பம். சரி, இது உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்று நம்புறேன். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.